செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புரட்டாசி ஒன்று புதன்கிழமை. நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை புனர்பூசம், பின்னர் பூசம். திதி அதிகாலை மூன்று மணி இருபத்தாறு நிமிடம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. யோகம் சித்தயோகம், சந்திராஷ்டமம். மூலம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் வடக்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். ஏகாதசி. நன்றி, வணக்கம்.